இந்த திமுக ஆட்சியை அகற்றி எங்கள் கூட்டணி அதாவது அண்ணா திமுக தலைமையினார் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும் தமிழ்நாட்டில தமிழ்நாட்டுல வந்து குறை சொல்ல முடியாததால எதிர்க்கட்சிகள் எல்லாம் வந்து பொய்யையும் வதந்தியும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து மக்களுடைய நலத்திட்டங்களை பார்த்து குறை சொல்ல முடியாதால பேசுறாங்க அது என்ன நலத்திட்டம் எங்க பண்ணி செஞ்சுருக்கறாங்க அதாவது தமிழ்நாட்டுல மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நாலு ஆண்டுல கடன் வாங்கியிருக்கிறாங்க அந்த கடனில் மூலதன செலவு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி மீதி இருக்கிற ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு என்ன பண்ணாங்க என்ன நிர்வாக செலவு நீ கடன் வாங்குறது நீங்கள் கேபிட்டல் இன்வெஸ்ட் மூலதன செலவு தான் பண்ணணும் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் பில்டிங் கடன் வாங்கணும் நீங்க வட்டியை கட்டுறதுக்கு கடன் வாங்குறீங்க கடன் திருப்பி கட்டுறதுக்கு கடன் வாங்குறீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு கடன் வாங்குறீங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு கடன் வாங்குறீங்க இது ஒரு நிர்வாகமா ரெவன்யூ கொடுத்துட்டு போங்க கடன் வாங்கி தான் கொடுக்கணுமா இதெல்லாம் இன்னைக்கு இந்தியாவிலே அதிக கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடு இதுதான் உங்க நிர்வாக திறமையா உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம் தமிழ்நாட்டில் இருபத்தி நா தமிழ்நாட்டு மக்கள் தொகை எட்டு கோடி உத்தரப்பிரதேஷ் மக்கள் தொகை இருபத்தி நாலு கோடி ஆனால் உத்தரப்பிரதேஷோட அதிக கடன் வாங்குற தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷோட அதிக வட்டி கட்டுற தமிழ்நாடு அப்போ என்ன நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்க சும்மா விளம்பரம் படுத்திட்டு இருக்கீங்க காலையில் வரீங்க காட்சிக்கு நீங்க ஒரு ஆக்ஷன் கேமரா கேக் அவ்வளோதான் என்ன நடக்குது மக்களுக்கு என்ன நடக்குது ஏன் மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க ஏன் அனைத்து தரப்பு மக்களும் வீதியில் இருக்கிறாங்க ஏன்னா நீங்க செய்த சொன்ன வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றலையே ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை மட்டும்தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள் அறுபத்தி ஆறு இதுல பார்த்தா பதிமூணு விழுக்காடு தேர்ட்டீன் பர்சன்ட் அவ்வளவுதான் ஆனா சொல்றது நாங்க நான் நூறு விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு இப்படின்னா நம்ம கதை விட்டு இருக்கீங்க சம்பந்தமா ஒரு புத்தகமே நான் வெளியிட்டேன் இன்னைக்கு வரைக்கும் அது பதில் இல்லை நிர்வாகமே கிடையாது எல்லாமே ஊழல் காசு கொள்ளடிச்சு கொல்லை அடித்து இந்த தேர்தலில் எதை காசு கொடுத்து ஜெயிச்சிடலான்னு பாக்குறாங்க ஊர்வியாக நடக்காது மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறார் இல்லை அது வந்து சரியான முறையில் நிர்வாகம் செய்து வரி வருவாயில பண்ணலாம் ரெவென்யூ சீட்ஸ்ன்னு இருக்குது தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய வரி வருவாயில அது செய்யலாம் நீங்க கடனை வாங்கி இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் அது நிர்வாகமே இல்லையே அதான் நான் கேட்கறேன் ஒரு கடன் வாங்குறது இப்ப ஒரு உதாரணம் ஒரு வீடு கட்டுறது கடன் வாங்கலாம் ஆனா அந்த வீட்டுல வாழறதுக்கு போய் கடன் வாங்குறத வீட்டுக்கு வாழறதுன்னா வீட்டுல கரண்ட் பில் கட்டுறது கடன் வாங்கி கட்டுவீங்களா மளிகை சாமான் வாங்குறது கடன் வாங்கி கட்டுவீங்களா அதுதான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க நிச்சயமா எங்க கூட்டணிக்கு பலம் தான் அவரை வரவேற்கின்றோம் இது போன்ற இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது இன்னும் கூடுதலாக பலம் எங்கள் கூட்டணிக்கு வரும் அடுத்த திமுக வைக்கின்ற ஒரே விமர்சனம் என்னன்னா இது ஏதோ பாஜக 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 ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து காலையில் எழுந்தா பாஜக தூங்குற வரைக்கும் பாஜக அதுதான் அவருக்கு வருது இங்க அதிமுக தலைமையிலான கூட்டணி இங்க நடக்குது தேர்தல் வந்து திமுகவுக்கும் அதிமுக நடக்கின்ற தேர்தல் இது அதுதான் அதை வந்து அது ஒரு பேசும் சொல்லிட்டு உடனே திசை திருப்புவதற்காக உடனே பாஜக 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 என்பது அவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் இப்ப நம்ம பியூஷ் கோயல் அவர் சொன்னாங்கல்ல மும்பையில் எவ்வளவு வந்து கட்டுமானங்கள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் என்கிட்ட சொன்னார் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசுறப்ப எனக்கு எல்லாம் அவ்வளோ போறாம மும்பைல இவ்வளோ இருக்குதா இவ்வளோ பண்ணிருக்கிறாங்களா இவ்வளோ கட்டுமானங்கள் ஏன் எப்ப வரப்போகுது சென்னைக்கு எப்ப வரப்போகுது தமிழ்நாடு எப்ப வரப்போகுது அதாவது எங்க கூட்டணி வந்தாதான் நிச்சயமா வரும் இது தமிழ்நாடு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் சும்மா ஏதோ சின்ன விஷயத்தை சின்ன பிரச்சனை எடுத்துக்கிட்டு அது பூதாகரமாக்கி இது பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு அது என்ன அது நடந்துட்டு இருக்குமாங்களக்குள்ளது தேர்தலுக்கு பிறகு நம்ம அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் அதுல வந்து அது உறுதியா இருக்கும்